ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் மூன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் நினைவில் இருப்பதற்கான முயற்சியை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஏனெனில் நினைவின் பலத்தின் மூலம்தான் நீங்கள் விகர்மாஜீத், பாவ கர்மங்களை வென்றவர் ஆக முடியும். இன்னும் நேரம் இருக்கிறது, பிறகு முயற்சி செய்து கொள்வோம் என பல குழந்தைகள் நினைக்கின்றனர். மரணத்திற்கு நியமம் கிடையாது, பின்னால் தீவிர முயற்சி செய்து கொள்ளலாம் என புரிந்து கொள்ளாதீர்கள். இந்த சிந்தனை மேலும் கீழே கீழே விழவைத்துவிடும். முடிந்தவரை நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்து ஸ்ரீமத் படி தனது நன்மையை செய்தபடி இருங்கள். ஆன்மீக இறை சேவகர்களாக இருக்கும் குழந்தைகள் ஆத்மாக்களை மீட்கக்கூடிய, தூய்மை இழந்தவர்களை தூய்மையானவர்களாக ஆக்கக்கூடிய சேவையை செய்தபடி இருப்பார்கள். சரீரமின்றி எந்த காரியமும் செய்ய முடியாது. நடிப்பை நடிக்க முடியாது. யோக பலத்தின் மூலமே குழந்தைகள் சதோப்பிரதானமாக வேண்டும். சதோப்பிரதானமாக உலகின் எஜமானனாக வேண்டும். ஒவ்வொரு கல்பமும் தந்தை வந்து ராஜயோகம் கற்பிக்கின்றார். ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை ஸ்தாபனை செய்கின்றார். மனிதர்களை தேவதையாக ஆக்குகின்றார். முதல் இடை கடைசியின் ரகசியத்தை தந்தைதான் சொல்ல முடியும். சத்யுகம் வரும்போது கண்டிப்பாக கலியுகம் விநாசமாகிவிடும். விநாசத்திற்கு முன்பு ஸ்தாபனை ஆகிறது. சகஜத்திலும் சகஜமான யுக்தி தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விடுத்து ஆத்ம அபிமானியாகி தந்தையை நினைவு செய்யுங்கள். யாருடைய நடிப்பும் மாற முடியாது. தூய்மையடைந்து புரிந்து கொள்ளும் போதுதான் புத்தியில் பதியும். ராஜ்ய பாக்கியம் பெறுவதில் குப்தமான முயற்சி தேவைப்படுகிறது. தந்தையை நினைவு செய்வதில்தான் பாவகர்மங்கள் அழிந்து போகின்றன. இனி நீங்கள் செய்தாலும் செய்யாவிட்டாலும் தந்தையின் வழி இதுவே ஆகும். யோக பலத்தின் மூலம்தான் விகர்மாஜித் பாவ கர்மங்களை வென்றவராக வேண்டும். முன்பும் யோக பலத்தின் மூலம்தான் வெற்றி அடைந்தீர்கள். கீதா ஞானத்தின் அத்தியாயம் மீண்டும் நடந்து கொண்டிருக்கிறது. விநாசம் ஏற்படத்தான் போகிறது. அணு ஆயுதங்களை அதிக அளவில் உருவாக்கியபடி இருக்கின்றனர். நாடகத்தில் நாம் கட்டுண்டு இருக்கிறோம். நினைவின் யாத்திரையை மறந்துவிடக்கூடாது. இது பரீட்சை எனப்படுகிறது. தந்தைதான் மன்மனாபவ என்பதின் அர்த்தத்தை புரிய வைத்தார். பெரிய பெரிய ராஜாக்கள் வந்துவிட்டால் பிறகு தாமதம் இருக்காது. உடனடியாக ஓசை வெளிப்பட்டுவிடும். ஆகையால் யுக்தியுடன் மெதுமெதுவாக நடந்து கொண்டிருக்கிறது. முக்கியமான விஷயங்கள் புத்தியில் தாரணை ஆகும்போது நினைவின் யாத்திரையில் இருப்பீர்கள். ஸ்ரீமத் படி ஒவ்வொருவரும் தன் நன்மையை செய்து கொள்ள வேண்டும். தன்னை சோதிக்க வேண்டும். தூய்மையடைந்தீர்கள் என்றால் முக்தி தாமத்திற்கு சென்று விடுவீர்கள். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்மா கேட்டது மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.